அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு வந்து மிகவும் சுவையான முறையில் வந்து சிக்கன் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியானது, ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணி முடிக்கலாம். இது வந்து பிரியாணி மாதிரி ரொம்ப ஹெவியாக இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக அந்த சிக்கனோட ஃப்ளேவரும் மின்ட்டோட ஃப்ளேவரு, ஹோல் கரம் மசாலாவோட ஃப்ளேவர் அந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளஸ் பாசுமதி ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இங்கே நான் அகலமான ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கோங்க, நெய். தீயை வந்து ரொம்ப மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. அதில் வந்து அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க, அரை டீஸ்பூன் சாஹி ஜீரா போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மல் சீரகம் போட்டுக்கோங்க. 4 ஏலக்காய் போட்டுக்கோங்க, ஒரு 10 கிராம்பு போட்டுக்கோங்க, ஒரே ஒரு ஸ்டார் அனீஸ் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு 2-3 பட்டை போட்டுக்கோங்க, சின்ன பீஸு. அப்புறம் வந்து 2 பிரியாணி இலை, அவ்வளோதான். இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா அந்த ஸ்மெல்லு நல்ல ஒரு மணம் வரும். அந்த மணம் வர வர வறுத்துட்டு அதில் வந்து 4 நல்ல கொஞ்சம் மீடியம் காரமான பச்சை மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் நல்லா காரசாரமாக சாப்பிடுதீங்கன்னா நீங்கள் வந்து பச்சை மிளகாய் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். இது வந்து வெங்காயம் வந்து பாருங்கள், ஒரு 5லேருந்து 6 பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் நல்லா இந்த மாதிரி பிரியாணிக்கு நம்ம எப்படி கட் பண்ணுவோம் அதே மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் வந்து அப்புறம் வந்து ஒரு 12 பூண்டு எடுத்துக்கோங்க. 12 பல் பூண்டு, ஒரு இன்ச்சு அளவு இஞ்சி, எல்லாம் இஞ்சியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு அரை வெங்காயம் போட்டு பேஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. அதாவது ஓரளவு, அதாவது பிரியாணிக்கு நம்ம எப்படி ப்ரௌனாக வதக்குவோம் அந்த மாதிரி இல்லாமல் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக வர நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் வந்து சிக்கன் வந்து நான் வந்து ஒரு 700 கிராம், அதாவது 3/4 கிலோ அளவு யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து சிக்கனோட தொடை பகுதிங்க. என்றைக்குமே நீங்கள் இந்த மாதிரி புலாவ் பண்ணும்போது, பிரியாணி பண்ணும்போது இந்த மாதிரி தொடை பகுதி யூஸ் பண்ணிங்கன்னா, தொடையும் காலும் சேர்ந்த பகுதி அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப குயிக்காக வெந்துடும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம எந்த ஒரு மசாலா பொருட்களும் சேர்க்க போகிறது கிடையாது. ஒன்லி ஹோல் கரம் மசாலா மட்டும்தான். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அதாவது பிரியாணி மசாலாவோ, காரத்துக்கு சில்லி பொடியோ, கொத்தமல்லி பொடியோ, அந்த பொடி எந்த பொடியுமே போடக்கூடாது. இப்போ வந்து 1 கப் அளவு நான் தண்ணி விட்டுருக்கேங்க. இதே கப்புக்கு வந்து நான் வந்து 1.5 கப் பாசுமதி அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு 20லேருந்து 30 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நான் இதை மூடி வச்சுட்டு 4 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போனா தான் நல்லா வெந்திருக்கும் உங்களுக்கு அந்த சிக்கன். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்குது. இப்போ வந்து இந்த பாருங்கள், ரைஸ் வந்து நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வச்சுருக்கேன் பாசுமதி.
இப்போ இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் வந்து இது வந்து ஒரு கை நல்லா புதினா வந்து ஒரு அரைக்கட்டு புதினாவும் அரைக்கட்டு கொத்தமல்லி இலையும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஃபுல் லெமன்லேருந்து லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம தயிர் சேர்க்கறதில்ல, தக்காளி சேர்க்கறது கிடையாது. அதனால் ஒரு ஃபுல் லெமன் வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் திரும்ப உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதை மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. குக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு திரும்ப இந்த மாதிரி நல்லா செக் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து கரண்டி வச்சு நல்லா ஈக்குவல் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு மூடி வச்சு மூடிட்டு மேலே வெயிட் வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ்க்கு நல்லா ஸ்லோ ஃபயரில் வச்சுருங்கங்க. அதுக்கப்புறம் நல்லா ஸ்டீம் எல்லா பக்கம் இருந்து வரும்போது நீங்கள் வந்து கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சுவையான புலாவ் ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து கொஞ்சமாக சிக்கன் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கேன். இந்த ஃப்ரை சிக்கன் கூட இந்த மாதிரி புலாவ் பண்ணிவிட்டு ரைத்தா வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள்.